அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள், அதாவது வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயம், நம் ஜாதகம் கர்ம ஜாதகம், விசகர்ம ஜாதகம் அப்படின்னு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முதல்ல தெரிஞ்சுக்கிடணும் தெரிஞ்சுக்கிடணும். ஏற்கனவே ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன். அதோடைய தொடர்ச்சியாக அதற்குண்டான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விளக்கங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது வந்து இன்னென்ன இடத்துல வந்து சனி இருந்தால் அது வந்து கர்ம ஜாதகம், அது வந்து என்ன கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு படித்தோம். அது ஏன் கஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சனி இருக்கக்கூடாது. அந்த கேந்திரங்கள் என்பது என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய லக்கணத்துக்கு தான் கேந்திரம். காலபுருஷன் லக்கணத்துக்கு நீங்கள் எடுத்து வந்து குழப்பிக்கிட வேண்டாம். அதில் பிரச்சனை யாருக்கும் இல்லை, பிரச்சனை வராது. காலபுருஷ லக்கணத்திற்கு போய் வந்து அந்த காலபுருஷ லக்கணமாக உங்களுக்கு மேசம் விழுந்தால்தான் உங்களுக்கு பிரச்சனை. காலபுருஷ லக்கணமாக வந்து உங்களுக்கு மேசம் விழுகவில்லை என்று சொன்னால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ எந்த லக்கணத்தில் போய் பிறந்தாலும் ஒன்று நாலு ஏழு பத்தில் சனி இருக்கக்கூடாது. ஏன்னா சனி வந்து காலபுருஷனுடைய பதினோராம் இடத்திற்குண்டான பாதகாதிபதி ப்ளஸ் கர்மஸ்தானாதிபதி கர்மஸ்தானாதிபதி அந்த மாதிரி இருந்தால், லக்கணத்தில் இருந்தால் லக்கணாதிபதி கண்டிப்பாக பாதிப்பார். லக்கணாதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அவருக்கு நிம்மதி இருக்காது. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணத்திற்கு வந்து நாலாம் இடத்தில் இருந்தால் அவருடைய சுகஸ்தானம் பாதிக்கப்படும், தாய் பாதிக்கப்படுவாள். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து வாகனங்கள் பாதிக்கப்படும், கட்டியிருக்கிற வீடு பாதிக்கப்படும். இதில் எல்லாம் மாற்று கருத்தெல்லாம் சொல்லவே முடியாது. ஏழாம் இடத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் போய் சனி இருந்தால் நீங்கள் என்ன வந்து கலத்தரத்தால் பாதிக்கப்படுவீர்கள், அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அதில் ஏதோ ஒரு இம்சை இருந்துக்கணும். பத்தாம் இடத்தில் சனி இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தொழில் ரீதியாக ஒரு கால் பத்தாம் இடத்துல சனி இருக்குது, நல்ல தொழில் இருக்குது, நூறு பேர் நான் சம்பளம் கொடுக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் ஓகேவாக இருந்தால் பத்தாம் இடத்திற்கு பத்தாம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குடும்பத்தை வந்து உங்களுடைய சனி சனி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய அந்த பத்தாம் இடத்தால் குடும்பத்தை பெரிய நேரும், குடும்பத்தில் வந்து மனைவியோடு சேர்ந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை குறைக்கும், பிள்ளைகளோடு சேர்ந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை குறைக்கும். பத்தாம் இடத்தில் உங்களுக்கு சனி இருந்தால் இருதார உறவுகளை வந்து என்ன சொல்ல இல்லீகல் கேண்டக்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். இதை இதுதான் கர்ம வினை. அதனால தான் அவன் கர்ம வினைன்னு சொன்னான். அப்போ பத்தாம் இடத்தில் வந்து சனி இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்போ மனைவியை பிரிந்து வந்து தொழில் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளில் ஒரு சூழ்நிலைகள் வரும்போது நாம் என்ன செய்வோம்? எங்கோ ஒரு என்ன சொல்கிறான்னா சனி சும்மா இருக்க மாட்டார். அவர் காலபுருஷனுடைய பதினொன்னுக்குடைய உபயகலத்திர ஸ்தானாதிபதி. அப்போ அவர் நம்மளை வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய கேரக்டரை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பால்படுத்துவதற்குண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உண்டு. லக்கணாதிபதி லக்கணாதிபதி லக்கணத்தில் இருந்தால் என்ன லக்கணமாக இருந்தாலும் சரிதான், லக்கணத்தில் சனி இருக்கக்கூடாது. இருந்தால் மனநோயாளி. அவர்களுடைய மனதை ஒரு நிலைப்படுத்தி வைத்து கொள்ள மாட்டார்கள். ஒரு சுயநலவாதி. இது ஏன் அப்பட்டமாக சொல்கிறேன்னா இது அனுபவம். ஒரு மனுஷன் பேசுகிறான்னா அந்த அனுபவத்தை பேசுகிறான். அனுபவம் தான் ஜோதிடம். எங்கே நூல்களில் எழுத அதெல்லாம் நூல்கள்லாம் தேவையே கிடையாது. நான் எனக்கு எனக்கு நேர்ந்த மக்களுக்கு நேர்ந்த என்னிடம் இருந்து என்னிடம் வந்த மக்களுக்கு நான் வந்து ஒவ்வொன்றையும் நான் பார்க்கும்போது அவர்கள் பட்ட அந்த அடிகள் தான் நான் இன்னைக்கு பேசிக்கொண்டிருக்கிற இந்த ஜோதிடம். அப்போ லக்கணத்தில் இருந்தாலும் லக்கணத்துக்கு நாலில் இருந்தாலும் ஏழில் இருந்தாலும் பத்தில் இருந்து பத்தில் இருந்தாலும் அது சனியால் அவர் பீடிக்கப்பட்டவர் தான். அதற்கடுத்து கடகத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரிதான், கடகத்தில் சனி இருந்தால் அவர் லைஃப்பில் பாதிக்கப்படுவார். அதில் மாற்றமெல்லாம் கிடையாது. ரெண்டாவது லக்கணத்திற்கு அதாவது ராகுகேதுகளுடைய அச்சுக்கு வெளியே தனி சனித்து தனித்து நின்றால் அவரும் கஷ்டப்படுவார். இத்தனை இடத்துல இருந்த இதில் ஒரு இடத்துல தானே இருக்க போகுது, எல்லா இடத்துலையுமே இருக்க போகுது எல்லாத்துக்கும். அதனால் இது இதை இந்த இதோட இதுக்கு தீர்வெல்லாம் நம்ம சொல்லியாச்சு, தீர்வு சொல்லியாச்சு. அப்போ வந்து என்ன சொன்னான்னா எந்த மாதிரி பாதிக்கும் அப்படிங்கிற விளக்கம். கர்ம ஜாதகம் எந்த மாதிரி பாதிக்கும்? லக்கணத்தில் இருந்தால் மனதை நிம்மதியாக இருக்க விடாது, மனநோயாளி ஆக்கிறோம்.
அதுக்காக வந்து மனநோயாளியாக இருந்தால் ஆஸ்பத்திரியில் இருப்பாங்கன்னு நான் சொல்லலை. அவர்கள் மனம் அவர்களை நிம்மதியாக இருக்க விடாது. ஒன்று, நாளில் இருந்தால் வாகனம், அதற்கடுத்த தாய், அதற்கடுத்த நம்ம குடும்பம், நம்மளுடைய வீடு, இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ஏழில் இருந்தால் கலத்திரத்தால், இல்லை கலத்திரத்தால் நான் நாம் கலத்திரத்துக்கு நம்ம பிரச்சனை கொடுக்குறது. பத்தில் இருந்தால் தொழில் நிமித்தமாக பிரியும் போது உபய கலத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு இன்னொரு பிட்டு வந்து என்ன சொல்ல நம்மளிடம் வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து என்ன சொல்ல, இப்படி இருந்தால் நீ நம்மளே திருந்திக் கொள்ளலாம். இல்லை இது தெரிஞ்ச பிறகு என்ன சொல்கிறான்னா, மனை மனைவிமார்கள் நம்ம நம்மளுடைய குடும்ப வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி ஜாதகத்தில் இருக்குதா, இல்லை நமக்கு இருக்குதா, நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒழுக்க சிந்தனைக்கு வந்து விடுங்கள். வாழ்க்கை என்பது ஒழுக்கம்தான். அந்த அந்த ஒழுக்கத்திற்கு நீங்கள் வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் சனிக்கு ஒழுக்கம் பிடிக்கும். அவர் இழுப்பார். ஆனால் நான் ஒழுக்கத்து இல்லையா, நான் ஒழுக்கத்தில் போகிறேன், என்னை விட்டுருங்கய்யா அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து ச சல்யூட் அடித்து உங்களுக்கு மரியாதை கொடுப்பார். அதற்கடுத்து கடகத்தில் சனி இருந்தால், கடகத்தில் சனி இருந்தால் அதுவும் கர்மந்தான். ஏன் கர்மம் அப்படிங்கிறதுனா, இப்போ சில ஜோதிடர்கள் சொல்கிறாங்க, மேசத்தில் இருந்தாலும் மேசத்தில் இருந்தாலும் அதற்கடுத்து கடகத்தில் இருந்தாலும் துலாத்தில் இருந்தாலும் மகரத்தில் இருந்தாலும் அவர்கள் கர்ம ஜாதகன்ற. அப்படி அல்ல. என்ன காரணம், மேசத்தில் ஏற்கனவே சனி போய் நீசமாயிருவார். நீசமானவர் அங்கே என்ன செய்ய முடியும்? உச்சமானவனை எதுவும் பண்ணிடலாம். நீசமான ஒருவர் என்ன செஞ்சிட முடியும்? அதாவது மேசத்தில் சனி நீசமானால் சனி அடிமை. இங்கே அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். சரி, கடகம் வந்து என்ன சொல்கிறான்னா, கால க கடகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடகத்திற்கு வந்து சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அட்டமாதிபதி. அதனால தான் கடகத்தை வந்து நாம் வந்து என்ன சொல்ல எடுத்து அதுக்கு சொல்கிறோம். அதுக்கு நிறையா உதாரணங்கள் சொல்லலாம். அப்போ கடக கடக ராசிக்கு கடக லக்கணத்திற்கு சனி அட்டமாதிபதி. அப்போ அவர் நிம்மதியாக இருக்கணும். ஏன் துலாத்தை வந்து நம்ம ஒதுக்குறோம் அப்படின்னா, துலாத்தில் வந்து சனி உச்சம், சுக்கிரனுக்கும் அவருக்கு நண்பர். அவங்க போது அந்த இடத்துல சனி இருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டார். சரி, மகரத்தில் சனி அவருடைய ஆட்சி வீடு, அவர் ஒன்றும் செய்ய மாட்டார். அதனால் நீங்கள் கடகத்தில் சனி இருந்தால் மட்டும் பயப்படுங்கள். மேசத்தில் சனி இருந்தாலும் துலாத்தில் சனி இருந்தாலும் மகரத்தில் சனி இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கவலைப்படாதீங்க. அதற்கு அடுத்து நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் வந்து சனி இருந்தால் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னு சொல்லிடு, மிதுனத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எட்டு ஒம்பது குடையவன். அவன் ரெண்டு வாதிபத்தியமாக வேலை செஞ்சு தான் ஆகணும்.
அப்போ மிதுனத்திற்கு மிதுனத்தில் சனி இருந்தால் அவன் எட்டு ஒம்பது கூடிய பாக்கியஸ்தானாதிபதியாக இருக்கிற இரு பக் இரு இந்த பக்கம் வேலை செய்வான், அந்த பக்கம் வேலை செய்வான், ஒரு நியூட்ரல் உண்டு. அதனால் மிதுனத்தில் சனி இருக்கக்கூடாது. மிதுனத்தில் சனி இருந்த ஒரு நபர், எனக்கு தெரிஞ்ச நபர், அவருடைய லக்கணம் கடக லக்கணம் பன்னெண்டில் சனி, ராத்திரி தூங்காமல் அயன சயன போகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அயன சயன போகம் என்பது நல்ல தூக்கம். அந்த நல்ல தூக்கத்தை வந்து என்ன சொல்கிறான்னா தொலைத்து இரவு ரெண்டு மணிக்கு தான் படுக்க போவார். அதற்கடுத்து பன்னெண்டாம் பாவம் என்ன சொன்னால் போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கிடும். தூக்கத்திற்காக ராத்திரி ஒரு பெக்கு போட்டு படுக்கிறது. போட்டு என்ன சொல்கிறான்னா நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு வயசில் டெத்து. சரி, அவருக்கு இணைச்சி விட்ட ஜாதகம் கடகத்தில் சனி. அப்போ ரெண்டுமே என்ன சொல்கிறான்னா ஃப்ளாப்பு. அப்போ அந்த அம்மா இளம் வயது வரவே இவர் இளம் வயதிலே போயிட்டார். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா கன்னியில் சனி. கன்னிக்கு வந்து என்ன சொல்கிறான் அஞ்சு ஆறு குடையவன் சனி. அஞ்சு குடையவன் அவனே, ஆறு குடையவன் அவனே. அப்போ என்ன சொல்கிறான்னா அங்கே எந்த ஆதிபத்தியத்தில் வேலை செய்வார்? அது நியூட்ரல் கேஸ் தான். அதனால் அங்கேயும் ப்ராப்ளம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கன்னியில் கன்னியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி வாழ்க்கையை தொலைச்சி சீரழிச்சு செங்கச்சம் வந்து இப்போ இங்கே இல்லை. இதெல்லாம் நான் பார்த்த அனுபவ ஜாதகங்கள். அதற்கடுத்து அந்த பெண் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த சனி என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியம் கன்னியில் இருக்கிற காரணத்தினால சனி நின்ற இடத்திற்கு ஐந்து ஆறு குடையவன் அப்படின்னு சொல்லி வர்றதுனால அயல்நாடு போன பிறகுதான் நிம்மதி. உள்நாட்டில் பேர் வாங்க முடியல, அயல்நாடு வெளிநாடு போயிடுச்சு. அதற்கடுத்து எனக்கு தெரிஞ்சு தனுசில் ஒருவருக்கு சனி, தாய் தகப்பன் இளமையிலே போயாச்சு. அப்போ தனுசு வந்து என்ன சொல்கிறான்னா தனுசுக்கு சனி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு மூணு குடைவன், ரெண்டு மூணு குடைவன் அப்படின்னு சொல்லி வரும்போது அது பிரச்சனைக்குரியதாக ஆகிவிட்டது. சரி, மீனத்தில் சனி இருக்கக்கூடாது. மீனத்திற்கு சனி வந்து என்ன பதினொன்று பன்னெண்டு குடையவன். அப்போ அந்த ரெண்டு ஆதிபத்தியம் என்று சொல்லி வ வரும்போது அந்த நியூட்ரலைசேஷன் அங்கே கிடைக்காது. ஆனால் இவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கார். நான் சொன்ன இடம் வந்து சார் லக்கணத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்தும், கடகத்தில் சனியும், மிதுனம் கன்னி தனுசு மீனத்தில் சனி இருந்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பாதிக்கப்பட்டதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் அருமையான விளக்கங்கள் சொல்லி நீங்கள் வளர்பிறை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமியில் விரதம் இருந்து நீங்கள் வந்து காலபைரவர் வழிபாடு பண்ணி விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் சனியோடைய தொந்தரவுகள் குறையும், நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள்.
அதனால தான் வந்து என்ன சொன்னேன், இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு சிறு விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை போட்டேன். அதனால் எல்லாம் பார்த்து பயன்பெறுங்கள், யாரும் பயப்பட வேண்டாம். ஒரே ஒரு விஷயந்தான், சனியை வந்து சமாதானப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நடக்கணும், வேர்வை தண்ணி சிந்தணும், காலபைரவர் என்று சொல்லக்கூடிய அவருடைய குருவை வழிபாடு பண்ணணும். அதை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை இதெல்லாம் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து என்ன உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வரும். கண்டிப்பாக நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை சாரி சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.